ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், முதல்ல இறைவனுக்கு ரொம்ப நன்றி இப்படி ஒரு அழகான வாழ்க்கையை கொடுத்ததுக்கு.
முதல்ல இறைவனுக்கு ரொம்ப நன்றி இப்படி ஒரு அழகான வாழ்க்கையை கொடுத்ததுக்கு.
ரொம்ப ஹாப்பியாக இருக்குங்க, லைஃப் சூப்பராக போய்கிட்டு இருக்கு. என்ன சொல்கிறதுன்னு தெரியலை, ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஏன்னா நிறைய பேர் ரொம்ப சப்போர்ட் பண்ணுறீங்க. ஆக்சுவலாக நம்ம வந்து ஸ்டார்ஸ் நிறைய பேர் நமக்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அது மெயினாக வந்து அமீன் சர்பிலமி, நிசாப், சாரி அமீன் சர்பிலமி, அவங்க வேறு குட்டிமா, அவங்க பேரை மறந்துட்டேன் பாருங்களேன்.
குட்டிமா
அவங்க தான் எங்களுக்கு வந்து இருக்கிறதே அதிகமான சப்போர்ட்னா அவங்க தான் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதை பற்றி நேற்று ஒரு வீடியோ ப பண்ணியிருந்தேன், இந்த மாதிரி ஸ்டார்லாம் கொடுக்குறாங்கன்னு. ஏன் டெய்லியும் கொடுக்குறாங்க அவங்க, டெய்லியும் ஒரு ஸ்டாராவது கொடுத்துட்றாங்க அவங்களும் ஆமீன் சர்பிலமின்னு. இப்போ என்னென்னா நம்மளோட இன்னொரு ஃபாலோவர்ஸு அவங்க வந்து யூடியூப்லேயும் இருக்காங்க, சப்ஸ்கிரைபராகவும் இருக்காங்க. ஸோ யூடியூப்பில் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க, ஃபேஸ்புக்கில் ஃபாலோ பண்ணியிருக்காங்க. அவங்க வந்து அதே மாதிரி தான் நம்மளுடைய எல்லா வீடியோவும் பார்ப்பாங்க. அவங்க பேர் வந்து ஜரீனா. ஏன் அவங்க நம்மளோட வீடியோஸ் எடுத்திருக்காங்க, ஆக்ட் பண்ணியிருக்காங்க.
ஆக்டிங் பண்ணிருக்காங்க,
ஆனால் அவங்க ஊரில் இருந்து தான் நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் சொல்லுங்கள், நம்ம வந்து வீடியோ ப பண்ணுற இன்ட்ரெஸ்ட் இருந்தால் சொல்லுங்கள், நம்ம வந்து பண்ணுவோம். ஏன்னா நிறைய பேர் கேட்டனால அப்படி ஒரு கேட்டிருந்தேன். ஸோ அவங்க வந்து ஆக்ட் பண்ணியிருந்தாங்க. இன்னும் நிறைய கண்டென்ட் இருந்தால் சொல்லுங்கள் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தாங்க. இப்போதைக்கு ரெண்டு பண்ணியிருக்காங்க. ஒன்று வந்து ஷா ஷார்ட் ஃபிலிமுக்கு எடுத்திருக்கோம், ஆனால் இன்னும் அதை ரெடி பண்ணலை வேலையாக இருக்கனால. இன்னொன்று வந்து சும்மா ஷார்ட்ஸு ஆல்ரெடி வீடியோஸ்லாம் வந்துருச்சு. ஸோ அவங்க என்ன சொன்னாங்கன்னா, எனக்கு வந்து இப்போ அவங்க வந்து ஒர்க்கு வந்து அவ்வளோ வர்றதில்ல, ஏன்னா அவங்க டைலரிங் ஏதோ பண்ணியிருக்காங்க போல், ஒர்க் அவ்வளோ வர்றதில்ல, இல்லைன்னா நானும் ஸ்டார் அனுப்புவேன்னு சொன்னாங்க.
ஒர்க்கிங்
கேட்கும்போது கொஞ்சம் சங்கடமாக இருந்துச்சு. ஆக்சுவலாக வந்து ஸ்டார் அனுப்பியிருந்தாங்க, ஒரு ஹாப்பி, அதை பார்த்தவங்க ஒரு ஹாப்பி இருந்துச்சு, நமக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காங்களேன்னு. அதுக்காக நீங்களாம் சப்போர்ட் பண்ணலைன்னு நான் சொல்லவே இல்லை, ஏன்னா நீங்கள் ரொம்ப சப்போர்ட் பண்ணுறீங்க. அவங்க அனுப்பி அனுப்பிவிட்டனால சொன்ன வேற ஒன்றும் இல்லை. மற்றபடி நீங்கள் வந்து எதுவும் தப்பாக எடுத்துக்க வேணாம். ஏன்னா
எல்லாருமே எங்களுக்கு சப்போர்ட் பண்றீங்க, பாக்குறவங்க எல்லாருமே.
நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறாங்க. ரெகுலராக விடாமல் வாட்ச் பண்ணுற சப்ஸ்கிரைபர் மட்டுமே எனக்கு தெரிஞ்சு ஒரு ஐம்பது பேராவது இருக்காங்க.
ம்
ஐம்பது பேராவது. அதில் கமெண்டு ஒரு ஒரு ஏழு பேர் எட்டு பேராவது தொடர்ந்து கமெண்ட் எல்லா வீடியோவும் பண்ணிடுறாங்க. ஸோ அப்படி இந்த நவாஸ் இருக்காங்க, நவாஸ்ல இருந்து நிறைய பேர் வந்து இந்த அதே மாதிரி தான் ஜரீனா. இதில் யூடியூப்ல வந்து ஜரீனா இருக்கும், ஃபேஸ்புக்கில் வந்து ஏதோ ஹெச்டிஎம்டின்னு ஏதோ ஒன்று நேம் இருக்கும். ஸோ அவங்க வந்து அவங்களும் எல்லா வீடியோக்கும் கமெண்ட் பண்ணிடுவாங்க, இது பண்ணிடுறாங்க. ஸோ வந்து எங்களுக்கு வந்து எல்லாருமே நிறைய சப்போர்ட் பண்ணுறீங்க. ஏன் நிறைய பேர் கால் பண்ணி எவ்வளோ நீங்கள் வந்து நேரில் கேட்டால் தெரியும் எந்த அளவுக்கு க்ளோஸாக பேசுகிறாங்கன்னு. ஒரு ஃப்ரெண்டு மாதிரி, அதாவது ஒரு ரிலேட்டிவ்ஸ் பிரதர் சிஸ்டர் மாதிரி எங்கள் கூட பேசுகிறாங்க, பழகுறாங்க.
மாதிரி
எவ்வளோ ஹாப்பியாக இருக்கும் நீங்களே சொல்லுங்கள். அதுவும் யாருனே தெரியாத ஒருத்தவங்க உங்களை உங்கள் வீடியோ ரொம்ப பிடிக்கும், உங்கள் வீடியோ வந்து பார்க்கும்போது அவ்வளோ ரிலாக்ஸாக இருக்கும் அப்படிலாம் சொல்லும்போது அவ்வளோ ஹாப்பியாக இருக்குங்க. ஸோ வந்து நாங்கள் வந்து அவங்க ஸ்டார் கொடுத்தனால அந்த ஒரு சந்தோஷத்துல தான் சொன்னோமே தவிர மற்றபடி எல்லா நிறைய பேர் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க.
எல்லாருமே எங்களுக்கு.
அதான் சொல்கிறேன்னா ஒரு ஐம்பது பேராவது ரெகுலராக எங்கள் வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்த்துட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா பார்த்துக்கோங்களேன். மற்றபடி ஒரு சில பேர் வந்து பார்ப்பாங்க, அப்புறம் பார்க்காம போவாங்க, அப்படி பண்ணுவாங்க. ஆனால் அந்த ஐம்பது பேர் ரெகுலராக எந்த வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்க்குறவங்க ஐம்பது பேர் இருக்காங்க. ஸோ ரொம்ப ஹாப்பி.
ம். நான் ஒன்று சொல்லட்டா?
ம்
நான் வந்து ஆறு மாசத்துக்கு ஒரு ட்ரிப் நாங்கள் எங்கேயாச்சும் ஊர் சுற்றிட்டே இருப்போம். இந்த வருஷம் என்னன்னு தெரியல, நாங்கள் எங்கேயுமே போகல அவ்வளோவா.
ஆமாம்,
அதான் இந்த ட்ரிப் எங்கேயாச்சும் வரலான்னு இப்போ பிளான் பண்ணியிருக்கோம். ஆனால் எங்கே வரணும்னு நீங்களே சொல்லுங்க.
நம்ம தான் அதை சொல்லிட்டு இல்லை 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 நம்ம தான் சொன்னோம்ல, அவங்க யார் அதிகமாக சப்போர்ட் கொடுக்குறாங்களோ அவங்க ஊருக்கு.
எந்த ஊருன்னு நீங்களே செலக்ட் பண்ணி சொல்லுங்க எல்லாரும். ம். அது தனியா.
ஆ
இப்போ நம்ம மட்டும் போய் போயிட்டு வர மாதிரி ஏதாச்சும் ஒரு நல்ல டூரிஸ்ட் பிளேஸா, நீங்க இருக்கிற இடம் டூரிஸ்ட் பிளேஸா இருந்தா சொல்லுங்க கொஞ்சம், இது நல்லா இருக்கும் அப்படின்ட்டு.
ஏன் நேற்று ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்களா அவங்க ஊருக்கு வர சொல்லியா, டூரிஸ்ட் பிளேஸான்னு தெரில.
ம்.
சரி ஓகே, என் ஒய்ஃப் ஆசைப்பட்டுருச்சு எங்கேயாவது போகணும்னு, கண்டிப்பாக நாங்கள் போக போகிறோம், அங்கே வந்து வீடியோ எடுத்து போட போகிறோம். ஸோ உங்களுக்கு நீங்கள் இருக்கிற ஏரியா சூப்பரான பிளேஸு, அருமையாக இருக்கும், வீடியோ எடுக்க நல்லா இருக்கும் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னா சொல்லுங்கள், கண்டிப்பாக இங்கே வந்து பா பார்த்துருவோம்.
ம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயம் சொல்கிறதுக்காக தான் வீடியோ பண்ணேன். அடுத்த வீடியோ மீட் பண்ணுவோமா?
பாய்.
பாய்.
பரல சூப்பர்ல.